ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எங்களோட சேனலை இதுவரைக்கும் பார்த்து எங்களுக்கு நல்ல ஆதரவுகளை வழங்கி கொண்டிருக்கிறீங்க.
இது கூட வந்துச்சு.
எங்களுடைய சேனலுக்கு தொடர்ச்சியாக ஆதரவு வழங்குவதோடு சேனலில் முன்னேற்றத்துக்காக உங்களுடைய கொமெண்ட்ஸுகளையும் கூட எங்களுக்கு வழங்குங்க. அப்போ தான் நாங்கள் மென்மேலும் எங்களோட சேனலில் கொஞ்சம் வளர்த்து கொண்டு உங்களுக்கு பிடிச்ச வீடியோக்களை பதிவு செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைய பேர் எங்களோட சேனலில் பார்த்து கொண்டு வாரீங்க. உங்களை எல்லோருக்கும் பார்க்குறாக்கள் அவ்வளோ வியூவர்ஸ் அனைவருக்கும் முதல்ல எங்களுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தொடர்ச்சியாக எங்களோட சேனலை பாருங்கள். இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்து கொண்டு வாரீங்க சேனலில். அனைவரும் எங்களோட சேனலுக்கு ஆதரவு வழங்கி மீண்டும் ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவுகளும் உங்களை வந்தடையும். அப்போ தான் நீங்களும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கு தீபாவளி என்றதால் இங்கே எல்லா இடமும் எங்களோட ஊரில் கோயில்கள் எல்லாம் நல்ல விசேஷமாக இருக்குது. அதோட பார்த்திங்கன்னா இன்றைக்கு கேதார கௌரி விரத நோன்பு நாளாகவும் இருக்குது. அதில் இறுதியாக உபவாசம் இருக்கிற நாள் இன்றைக்கு.
நாளை
பின்னேரம் 4 மணியோட உபவாசம் இருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. பக்தர்கள் நிறைய பேர் ஆலயங்களுக்கு போய் கொண்டிருக்காங்க. நாங்களும் விரதம் பிடிச்சு கொண்டிருக்கோம், நோன்பு. நாங்களும் கோயிலுக்கு முருகன் ஆலயத்துக்கு போக போகிறோம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் முருகன் ஆலயத்துக்கு போகக்குள்ள ஒரு சின்ன ஒரு பதிவு உங்களுக்கு போட்டு விடுறேன். நாங்கள் இப்போ திருக்கோயில் முருகன் கோயிலுக்கு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் திருக்கோயில் முருகன் கோவிலுடைய கேதார கௌரி விரதத்துக்குரிய கும்பம் நிறைகுடம் முன்னுக்கு இருக்குது. அதே மாதிரி அதுக்கு நிறைகுடத்துக்கு பின்னால் சிவலிங்கம் வச்சிருக்காங்க. பூசை முடிஞ்சுது. நாங்கள் கோயிலுக்கு போகக்குள்ள பூசையெல்லாம் முடிஞ்சுது. இருந்தாலும் பரவாயில்லை, நாங்கள் சாமியை கும்பிட்டுட்டு பூவெல்லாம் போட்டுட்டு வரக்கூடிய மாதிரி இருந்தது.
அந்த நேரத்தில் நாங்கள் சாமியை சுற்றி கும்பிட்டுட்டு உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு பதிவு உண்டு. கோயில்ற உள் வடிவமைப்பு மற்றும் மேல்தள வடிவங்கள்,
எங்க அம்மா?
முன்னுள்ள கொடிமரம், மற்றது தம்பப்பிள்ளையார் போன்றவற்றை உங்களுக்கு காண்பித்துக் கொண்டிருக்கிறோம். இதன் பிறகு இதனை தொடர்ச்சியாக நவக்கிரகத்தை தரிசிக்க ஒரு தடவை உங்களுக்கு காட்டலாம்னு சொல்லி யோசித்தோம். நவக்கிரகத்தை மறுக்கா சுற்றி காட்டிட்டு நாங்கள் வளர்ச்சி ஏற்கனவே கும்பிட்டுட்டோம். இருந்தாலும் நாங்கள் உங்களுக்கு ஒரு தடவை இந்த பதிவை போட்டு வர்றோம். நவக்கிரகத்தை நாங்கள் சுற்றி காட்டிட்டு அதுக்கு தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பூசைகளெல்லாம் முடிஞ்சதால் வந்து உங்களுக்கு அந்த பூசைகளை காட்ட முடியாமல் போச்சுது. இன்றைக்கு நிறைய நிறைய பக்தர்கள் வந்திருந்தவங்க போயிட்டாங்க எல்லாரும். இருந்தாலும் இது பைரவர் ஆலயம் சந்நிதி. இப்போ பார்க்குறது வந்து பிள்ளையார் சந்நிதி. தொடர்ச்சியாக எங்களோட சேனலில் பாருங்கள். கட்டாயம் மீண்டும் ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.